Congress கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan இன்று உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். ஈரோடு வெங்கடப்ப கிருஷ்ணசுவாமி இளங்கோவன் என்ற E V K S Elangovan தமிழகத்தின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தவர். இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவரான இளங்கோவன் தனக்கென்று தனிச்சிறப்பு மிக்க சரித்திரத்தை அமைத்தவர். இளங்கோவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டில் தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அங்கப்பட்டி கிராமத்தில் பிறந்தார். அவர் திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஈ வி ராமசாமி பெரியாரின் குடும்பத்தினைச் சேர்ந்தவர். இளங்கோவன் தனது அரசியல் பயணத்தை காங்கிரசில் ஆரம்பித்தார். பெரியார் கருத்துக்களை ஆதரித்த குடும்பத்தில் பிறந்தாலும் காங்கிரசில் தனது தொண்டர்களை வெளிப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு மற்றும் இரண்டாயிரத்து நான்கு ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் நாமக்கல் தொகுதியில் இருந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்தபடியாக தொழிலாளர் அமைச்சராகவும் பணியாற்றினார். தமிழ்நாட்டில் காங்கிரசின் முக்கிய தலைவராக வளர்ந்து மாநில தலைவராகவும் பதவி வகித்தார். தமிழ்நாட்டில் காங்கிரசின் கட்சி பொறுப்புகளை உறுதியுடன் மேற்கொண்டவர். E V K S Elangovan தமிழ்நாட்டின் முக்கிய சமூக பொருளாதார பிரச்சினைகளில் திறமையாக தன்னை நிலைநிறுத்தியவர். அவரது பேச்சு திறமை, நிர்வாக திறமை மற்றும் பொது சேவையால் மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கை பெற்றார். அரசியல் வாழ்க்கையில் அவர் சில சர்ச்சைகளிலும் சிக்கியுள்ளார். அதனை சமாளித்து தனது அரசியல் பணியை சிறப்பாக கொண்டு சென்றுள்ளார். இளங்கோவனின் குடும்பம் அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கும் மூதாதாரங்களை கொண்டது. இளங்கோவன் தனது அரசியல் வாழ்க்கை மட்டுமின்றி சமூக சேவைகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வந்தார். கல்வி, வேலைவாய்ப்பு, விவசாயிகள் உரிமைகள் போன்ற பல்வேறு துறைகளில் உழைத்துள்ளார். இளங்கோவன் தனது குடும்ப மரபு, திறமை மற்றும் கடின உழைப்பால் தமிழக அரசியலில் தனக்கென தனியிடம் பெற்று விளங்கியவர்.